ஓம் ஆதித்யா மங்களாய சோமாய ஜாம் குரு சுக்கிரசனிபியசராவே ராகவே கேதவே நமோ நம ஆதித்யாதிநவகிரகேவதாபியோ நமோ நம நவகிரகங்களை வணங்குகிறேன் என்னுடைய குருநாதரியும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே என் அன்பு சொந்தங்களே மே மாத ராசி பலன்கள் அதே போல் வைகாசி மாத ராசி பலன்கள் வைகாசி மாத ராசி பலன்கள் தமிழ் மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதம் இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம் ஏன்னா எந்தெந்த ராசி கட்டத்தில் பன்னிரெண்டு ராசியில் எந்த கிரகங்கள் காலப்புருஷனுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தான் தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்கள் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும் கணிக்க முடியும் ஜோதிடத்தை கணிக்க முடியும் அப்போ இது ஒரு வானியல் சாஸ்திரம் கிரக அமைப்புகளை கொண்டு நாளைக்கு நடக்க இருக்கின்ற விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட ரகசியம் ஆமாம் அப்போ இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலே இருக்கிறார் அதோடு மட்டுமல்லாது சுக்கரன் அங்கே தான் இருக்கார் குரு பகவானும் அங்கே இருக்கின்றார் பாருங்க மூன்று கிரகங்கள் சூரியன் சுக்கரன் குரு இயற்கை சுபர்கள் மூவரும் ரிஷபராசியில் விற்றிருக்கிறார்கள் அதே போல காலபுருஷனுக்கு மூணு ஆறு குடையவன் புதன் பகவான் மேஷ ராசியிலும் ஒரு மிகப்பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள் செவ்வாய் ராகு இணைந்திருந்தாலே அது மிகப்பெரிய போர் பதற்றம் மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம் ஒரு சண்ட சச்சரவு யுத்தகலம் ரணகலம் அப்போ அதிரடியான சில விஷயங்கள் தினந்தோறும் டிவியில் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும் ஏதாவது இடத்துல ஏதாவது ஒரு ஊர்லேருந்து அப்போது செவ்வாய் ராகு இணைந்திருக்கிற அரசியல் அதிரடி மாற்றங்கள் அரசியல் களம் அனல் பறக்கும் அதே போல் பிரபஞ்சம் முழுவதுமே கூட அங்கங்கே தீ விபத்துக்கள் ஃபயர் ஆக்சிடென்ட்டு ரோடு ஆக்சிடெண்ட்டு ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டு இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு வெயில் சுட்டெரிக்கும் செவ்வாய் ராகு தொடர்பு அப்போ இவங்க காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியிலே செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள் உடம்புல ரத்தம் சுண்டி போயிடும் வெயில் அதிகமாக இருக்கும் காலாட்டிட்டு இருந்தால் சரிபட்டு வராது கவன சிதறல்கள் ஏற்படும் கவனக் குறைவுகள் ஏற்படும் அதே போல் சனியும் சந்திரனும் கால புருஷனுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டிலே அமைந்திருக்கிறார் அப்ப சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார் எதனால் லாபம் செவ்வாய் ராகு என்ன உழைக்கிறாங்களோ அதற்கான லாபம் ப்ராஃபிட் சனி பகவான் கொடுக்க போகிறார் இதில் எதுவுமே சம்மந்தப்படாமல் கேது பகவான் கன்னிராசியிலே அமைந்திருக்கிறார் அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறார்கள் ராஜா போக வாழ்க்கை ஏற்படும் ராஜாங்க துவாரத்திலே அனுகூலம் ராஜாங்க அனுகூலம் ஏற்படும் அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் அதிக நன்மை ஏற்படும் அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் பல வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படும் அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல அதிகாரங்கள் கைக்கு வந்து சேரும் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாழ்க்கை ஏற்படும் பல பண பரிமாற்றங்கள் ஏற்பட போகிறது அதே சமயம் அரசியலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய அதிரடி மாற்றங்கள் வரப்போகுது அப்போ சூரியன் சுக்ரன் குரு மூன்று சுப கிரகங்களும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள் அவ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன் சொல்கிறது என்பதை பார்ப்போம் வாருங்கள் அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு வரவு செலவுகளுக்கான மாதம் நான் சொன்ன ரிஷபராசியிலே சூரிய பகவான் அந்த ரிஷபராசி உங்களுக்கு என்னங்க அஞ்சாவது வீடு எட்டுக்குடையவன் சூரியன் அஞ்சலாக உட்கார்ந்துருக்கிறார் நல்லா கவனிக்கணும் ரிஷபராசி உங்களுக்கு ஐந்தாவது வீடு அப்போ மகர ராசி என்பர்களே எட்டாம் அதிபதி சூரிய பகவான் எட்டுக்குடையவன் அஞ்சலையே உட்கார்ந்துருக்கான் என்ன அர்த்தங்க ஜென்ம ஜென்மாந்தரத்திலே நீங்கள் செய்த பூர்வ புண்ணியம் ஏதோ ஒரு பிறவில உங்களுக்கே தெரியாம ஏதோ ஒரு நல்லது செஞ்சுருப்பீங்க அல்லது உங்களுடைய முன்னோர்களுடைய நல்ல ஆசைகள் ஏதோ உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது ஏதோ உங்களுக்கு ஒரு திடீர் வரவு பணவரவு தனவரவு இருக்க எட்டுங்கிறது மறைமுகமான பணவரவு எப்படி எட்டுங்கிறது மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு நாம சொல்றோமோ எட்டுன்னு சொன்னாலே பெரிய ஆபத்துங்க உண்மைதான் அது ஒரு கண்டங்க உண்மைதான் அது ஆயுள் பாவம் சம்பந்தம் உண்மைதான் அதே போல அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் எப்படி உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும் எட்டாம் அதிபதி மட்டும் அங்கே உட்காரலைங்க மூணு பன்னெண்டுக்குடிய குரு அவரும் கெட்டவர் அவங்க போய் உட்காந்துருக்குறாங்க ரெண்டு அசுப கிரகங்கள் அதோடு மட்டுமல்ல மகர ராசிக்கு அவனும் அசுபனே அப்ப பாருங்க மூன்று அசுப கிரகங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கு இதோடு மட்டுமல்ல மூணாம் இடத்துல செவ்வாயும் ராகுவும் இணைவு அப்போ மகர ராசி அன்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும் அதுவும் குறிப்பாக சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள் சிறு சிறு வியாபாரிகள் குறிப்பாக நெசவு செய்யக்கூடியவர்கள் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அதில் சார்ந்து தொழில் நிறுவனங்கள் செய் வச்சு நடத்தக்கூடியவங்க கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள் கைத்தறி நெசவாளர்களாக நெசவாளர்களாக இருக்கலாம் இல்லை ஏஜென்ட் ஏஜெண்ட்டாக இருக்கலாம் வாங்கி மொத்தமாக விற்கக்கூடிய ஏஜென்ட்டாக இருக்கலாம் அல்லது ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் விவசாயிகள் சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கடைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஒரு மெடிக்கல் ஷாப்பாக இருக்கலாம் ஒரு ஹார்ட்வேர்ஸாக இருக்கலாம் ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஒரு பொட்டிக்காக இருக்கலாம் ஒரு ஃபேன்சி ஸ்டோராக இருக்கலாம் ஒரு மளிகை கடையாக இருக்கலா அதாவது ஏதோ ஒரு சிறு சிறு தொழில்கள் செய்யக்கூடியவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் தொழில் நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் துறையை பொறுத்தவரையில் வர்த்தகத்தை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே எந்த வைகாசி மாதம் ஒரு அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைகிறது தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் அமைய போகுது பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மூன்று அசுப கிரகங்களோடு இணைந்திருக்கின்ற காரணத்தினாலே தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தொழில் பிரச்சனைகள் தொழிலே பிரச்சனையாக இருக்கிறது அல்லது தொழிலில் போட்டி போறாங்க பக்கத்தில் இருக்கிறவங்க போட்டி போறாங்க ஒரே தொழில் செய்வீங்க அக்கம்பகத்தில இருப்பாங்க அதனால வரக்கூடிய கண் திருஷ்டிகள் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக மகர ராசி அன்பர்களே தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே தொழிலே நடக்கல சாமி தொழில் ஒரே பயமா இருக்கு தொழில் நடக்கல கொஞ்சம் டல்லாக இருக்குது சாமி சேல்ஸ் ஆகலை கொடுத்துட்டோம் பணம் வரலை எல்லாம் உற்பத்தி செய்து அப்படியே கம்பெனியில் வச்சுருக்குறோம் ஸோ மூவ் ஆகலை ஏன்னா ப்ரொடக்ஷன் மட்டும் நடந்தால் போடாது மூவ் ஆகணும் ஆர்டர்ஸ்லாம் வந்தாலும் மூவ் ஆகணும் அப்போ மகர ராசி என்பர்களே தொழில் தடைகள் அதுதான் தடைன்னு நம்ம சொல்கிறோம் எத்தனையோ மகர ராசி நண்பர்கள் தொழில் அதிபர்கள் பெரிய பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் கூட நம் இடத்திலே அன்னை வாராகி இடத்திலே வந்து ஜாதகம் பார்த்து பரிகாரங்கள் செய்து தொழிலில் வெற்றி பெற்றவர்கள் ஏராளம் அப்போ உங்களுக்கும் அந்த தொழில் கஷ்டம் விலகணுமா உங்களுக்கும் அந்த தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் போட்டி பொறாமைகள் விலக வேண்டுமா நிச்சயமாக மகர ராசி என்பர்களே இந்த வைகாசி மாதம் அது நடக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டாக சப்போர்ட்டா இருக்கு தான் நன்மைகள் தரக்கூடிய வகையில் கிரகங்கள் இருக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான கவலைகள் நீங்க ஆன்மீகத்துல ஈடுபட்டு இருக்கிறீங்களா மடாதிபதியாக இருக்கிறீர்களா ஆதீன கர்த்தாவாக இருக்கிறீர்களா அல்ல ஆன்மீக பெரியோர்களாக நீங்க இருக்கலாம் அல்லது உலகம் முழுவதும் எங்கு வேண்டுமானாலும் நீங்க இருக்கலாம் ஆன்மீக பெரியவர்கள் ஆதீன கர்த்தாக்கள் மடாதிபதிகள் அதாவது ஒரு ஆலயத்தை ஏற்று திருப்பணி செய்கிறீங்களா ஒரு கமிட்டியில் ஒரு தலைவர் போஸ்டில் இருக்கீங்களா ஒரு கோவில் கட்டி பாதிலே நிற்குதா கும்பாபிஷேகம் பண்ண முடியலையா இல்லை எதேனும் ஒரு போட்டி தடைகள் ஏதாவது ஏற்படுதா நிச்சயமாக அந்த ஆன்மீக தடைகள் விலகும் பூர்வ புண்ணியம் கிடைக்கும் அதே போல மகர ராசி என்பர்களே கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் விலகும் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும் வேலை உத்தியோகத்துல நல்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும் குறிப்பாக மகர ராசி அன்பர்களே வேலை உத்தியோகம் போனவர்கள் எனக்கு வேலை போயிடுச்சு சாமி இந்த மாசம் எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா மகர ராசி அன்பர்களே எந்த மாதம் உங்களுக்கு புதிய வேலை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு நீங்க உள்நாட்டில் இருக்கலாம் வெளிநாட்டில் இருக்கலாம் நீங்க எங்க வேண்டுமானாலும் இருக்கலாம் வேலையை இழந்தவர்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கும் இல்ல அப்படியே ரினீவல் ஆகலாம் இல்லை ஜம்ப் பண்ணலாம் பதவி முன்னேற்றங்கள் உண்டு இந்த குரு பெயர்ச்சியால் அதிக நன்மை அடையக்கூடிய ஒரு ராசி எதுன்னா அது மகரம்தான் குரு பார்க்க கோடி நன்மை ஒரு அதிர்ஷ்டமான ராசி ஒரு யோகமான ராசியாக மகர ராசி அமைகிறது இன்னும் கூட உங்களுக்கு கடன் சுமையாக இருக்கலாம் கடன் பிரச்சனையாக இருக்கலாம் பணங்காசு கொடுத்து ஏதாவது ஏமாந்துருக்கலாம் ஏமாத்திட்டாங்க இருக்கலாம் வேற சில தொழிலாளர்கள் உங்களை ஏமாத்து திருட்டாக இருக்கலாம் திருடு போயிருக்கலாம் அல்லது சிறை தண்டனைகள் பொய் வழக்குகள் வம்பு வழக்குகள் கொலை குற்றங்கள் சிறை தண்டனைகள் அவாண்டமான வேண்பழிகள் அவமானங்கள் தலைகுனிவு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இதெல்லாம் இருக்கும் மகர ராசிக்கு இதெல்லாம் எப்படி சாமி சரி பண்றது நிச்சயமாக கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்களே அதுக்கெல்லாம் வழிவகை உண்டு அதுக்கான பரிகாரம் உண்டு உங்க ஜாதகத்துல இருக்கு அதெல்லாம் நீங்க வெற்றி பெற முடியும் ஒன்றும் கவலைப்படாதீங்க வாழ்க்கை இப்படியே போயிடாது நிச்சயமாக அதுக்கான பரிகாரங்கள் உண்டு எல்லாம் உங்களெல்லாம் தான் அம்பாள் அன்னை வாராகி இருக்கிறாள் அது சூழ்ச்சிக்கெல்லாம் சூழ்ச்சி ரகசியத்துக்கெல்லாம் ரகசியம் எல்லா சூழ்ச்சிகளையும் அவுத்துருவா கவலைப்படாதீங்க அப்ப எதிரிகளை ஓட ஓட விரட்டுவீர்கள் எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும் இன்னும் நிறைய நிறைய நல்ல விஷயங்களை அவங்களுக்கு உங்களுக்கு சொல்லிட்டே போகலாம் ஸோ உங்களுடைய கவலைகள் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் வைகாசி மாதம் அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வரகி